நாங்கள் ஹாஜிகளுக்கு
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
திரும்பி சாப்பிடணும், திரும்பி சாப்பாடு இல்லை, மதியானம் சாப்பாடு
ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரமலான் நோன்பு பதினெட்டு.
என்ன சொன்னேன், சாப்பாடு காசு வரல அப்படின்னு சொல்லிட்டு நான்
மக்கா முக்கர்ரமாவில் அசர் தொழுகைக்கு பின்பு வரிசையாக எடுத்துச் செல்லப்படும் ஜனாசாக்கள்.
வந்து பார்த்துக்கிடுவேன், சொல்லிடுங்க. வாங்கி அவசியம்
ஒரு குழந்தையின் ஜனாசா உட்பட எட்டு ஜனாசாக்கள் வரிசையாக எடுத்துச் செல்லப்படுகிறது.
நைட் சாப்பாடு ஃபுல்லாக மிஞ்சி இருக்குது, அப்படின்னா ஓகே.
அல்லாஹ் அவர்களது பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக.
எல்லாமே ஹாஜிகள் சாப்பிட்டு மிஞ்சிருச்சுங்க, திரும்ப நைட் சாப்பாடு சாப்பிட்றாங்க, தூரம் கொடுத்துருவாங்க அப்படின்னா ஓகே. சாப்பாடு முடிஞ்சு வெளியில் போய் வாங்கிட்டு வாங்க.
அவர்களுடைய கபருடைய வாழ்க்கையும் மறுமையுடைய வாழ்க்கையும் வெற்றிகரமானதாக ஆக்குவானாக.
வேண்டாம், உங்களுக்கு லொகர்லேயே செஞ்சிருவேன், லொகருக்கு அப்புறம் ஏன்னா காசு ஏதாவது கொண்டு போய்
மேலும் அவர்களது குடும்பங்களுக்கு அழகிய பொறுமையை தந்தருள் புரிவானாக.
அவசியம் வாங்கிட்டு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வெளியில் வாங்கிட்டு வாங்க.